المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அன்னாதம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேக்மார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, அல்லாஹ் தாலா மனித வர்க்கத்தை படைத்து அவனுக்கு தேவையான வஸ்துக்களை அளித்து தன்னை வணங்குமாறு பணித்து அதிலே தேர்ந்தெடுத்து சொர்க்கத்தை பரிசாக கொடுக்கின்றான். தவறளித்தவர்களை தேர்ந்தெடுத்து நரகத்துக்கு தண்டனையாக அளிக்கின்றான். சொர்க்கம் என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது அது கற்பனைக்கு எட்டாத ஒரு இன்பமயம், கற்பனைக்கு எட்டாத ஒளிமயம், கற்பனைக்கு எட்டாத இளமை மயம். இதுதான் சொர்க்கமாக இருக்கின்றது. இன்னும் சுருக்கமாக மிக பொருத்தமான வார்த்தையை போட வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் அருளை அனுபவிக்கக்கூடிய இடம், அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. அல்லாஹ்வின் அருளை அனுபவிக்கக்கூடிய இடம் எது என்று கேட்டால் அதுதான் சொர்க்கம். அந்த சொர்க்கத்திற்கு தகுதியாக நாம் இருக்கின்றோமா அல்லது சொர்க்கம் நம்ம அழைக்கின்றதா தேடுகின்றதா என்பதை நம்முடைய இபாதத்துகளும் அமல்களும் விடை சொல்கின்றன. சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று பழமொழி சொல்வார்கள். ஒரு இடத்துக்கு போனோம்னா அவங்க கொடுக்கின்ற விருந்தோம்பல், மகிழ்ச்சியான இன்பம், சோறு கண்ட இடமெல்லாம் சொர்க்கம், அப்படியே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.
விருந்தும் மருந்தும் 3 நாள் என்று கூட தெரியாமல் கிடைச்சா போதும் அப்படி உட்கார்ந்துருவோம் என்று சோறு கிடைத்த இடமெல்லாம் சொர்க்கம் என்று இருக்கக்கூடிய நபர்களும் இருக்கின்றார்கள். ஏன் அந்த பழமொழி வந்தது? இந்த உணவு சொர்க்கத்தில் திரும்பக்கூடிய இடமெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு உணவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதுதான் சொர்க்கம். திரும்பிய பார்க்கும் போது என்ன வேண்டும் நினைப்பதுக்கு முன்னாலே முன்னால் தங்கத்தட்டிலும் வெள்ளித்தட்டிலும் உணவாக வந்து நிற்கும். இவரே ஆச்சரியப்படுவார், நாம் என்னதான் நினைச்சோம், மனசுக்குள்ள நினைச்சது உடனே வந்து முன்னால் வந்து நிற்கிதே என்று ஆச்சரியப்படுவார். இன்னொரு சில இடத்துல மணி அடிச்சா சோறு. மனிதனுக்கு தேவையே சோறு தான். அது இல்லை என்றால் அவன் உயிர் வாழவே முடியாது. மணி அடிச்சா சோறு. இன்னும் இடத்தில் எங்கள் மாமியார் வீட்டில் தான் சோறு சொர்க்கமேட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இடமும் இருக்கின்றது. சாப்பாடை கவனிக்க மாமியார் வீடு என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கின்றது. அதையெல்லாம் தாண்டி நம்மை அற்புதமாக கவனிக்கக்கூடிய இடம்தான் இந்த சொர்க்கமா இருக்கின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். அல்லாஹ்வின் அருளை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய இடம், என் முழுமையான அருளை அனுபவிக்கக்கூடிய இடம் எது என்று கேட்டால் அது சொர்க்கம் என்று சொல்லுகின்றார்கள். இது 3 நாளா? ஒரு விருந்தாளி வீட்டுக்கு போனால் மருந்தும் விருந்தும் 3 நாள் தான். அப்படியா சொர்க்கம்? இல்லவே இல்லை. வாழ்நாள் முழுவதும் மரணமே இல்லாத வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு முழுமையான அருளை கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம்தான் சொர்க்கமாக இருக்கின்றது என்று அந்த மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இளமையும் ஒளிமையையும் வாழக்கூடிய இடம்தான் சொர்க்கமாக இருக்கின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். ஆகவே தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வ ஃபாக்கியத் மிம்மா யத்தஹய்யரு, இன்னும் அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய கனி வகைகளையும் சாப்பிடுவார்கள். வலஹமி தயிர் மிம்மா யஸ்தஹும், விரும்பும் பறவை உணவுகளையும் விரும்பி உண்ணுவார்கள். எந்த பறவையுடைய உணவை விரும்புகின்றார்களோ அந்த பறவை உணவு வரும். எந்த கனி வர்க்கத்தை கேட்கின்றார்களோ அந்த கனி வர்க்கமும் வரும் என்று அல்லாஹ் தஆலா சொர்க்கவாசிகளுடைய உணவை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். மற்றொரு ஆயத்திலே சொல்லி காட்டும் பொழுது, ஜன்னாத்தின் அதினில்லதி வஅத ரஹ்மான் இபாதுஹு பில் கைபி இன்னஹு கான வஅதுஹு மஅத்தியா. அது என்னும் அந்த சோனபதியில் அர் ரஹ்மான் தன் நல்லடியார்களுக்கு அவருக்கு காண முடியாத போதே வாக்களித்தான். அவர் கற்பனை செய்ய முடியாத ஒரு விஷயத்தை வாக்களித்திருக்கின்றான். சொர்க்கம் இப்படித்தான் இருக்கும் என்பதை தெரியாத மக்களுக்கு வாக்களிக்கின்றான். நிச்சயமாக அவனுடைய வாக்குறுதி நிறைவேறக்கூடிய வாக்குறுதியாக இருக்கின்றது.
நம்மளாம் போய் பார்த்துட்டு சொர்க்கம் இப்படி இருக்கு, நரகம் இப்படி இருக்கு, சரி எதை தேர்ந்தெடுக்கலாம், சொர்க்கத்தை தேர்ந்தெடுக்கலாமா நரகத்தை தேர்ந்தெடுக்கலாமா என்று முடிவு பண்ணிட்டு இந்த உலகத்துக்கு வரல. அப்படி முடிவு பண்ணிட்டு வந்தா எல்லாரும் இன்னைக்கு பள்ளிவாசல் இடம் இருக்க. நரகத்துக்கு பயந்தாவது பல பேர்கள் தொழுவார்கள், சொர்க்கத்துக்கு ஆசைப்பட்டாவது பல பேர்கள் தொழுவார்கள். இறைவனுக்கு ஆசைப்பட்டு தொழக்கூடியவர்கள் கம்மியாகத்தான் இருப்பார்கள். ஏன்னா மனிதனுடைய ஆசை அவ்வாறு. மனிதன் ஆசையோடு படைக்கப்பட்டான். மலக்குகளுக்கு ஆசை கொடுக்கவில்லை, அறிவை மட்டும்தான் கொடுத்தான் இறைவன். மிருகத்திற்கு அறிவை கொடுக்கவில்லை, ஆசையை மட்டும்தான் கொடுத்தான் இறைவன். மனிதனுக்கு மட்டும்தான் அறிவையும் ஆசையும் சேர்த்து படைத்து புனிதமாக்கி இருக்கின்றான். மலக்கை விட மிருகத்தை விட உயர்ந்தவர்கள் மனிதர்கள் என்று பறைசாட்டுகின்றான். ஏனென்றால் மலக்குக்கு நான் ஆசையை கொடுக்கவில்லை, அதிகமாக மனிதனுக்கு கொடுத்து விட்டேன். அறிவை கொடுத்திருக்கின்றேன் மலக்குக்கு, அதையும் சேர்த்து கொடுத்திருக்கின்றேன். இந்த ரெண்டு விஷயத்தையும் மனிதனுக்கு கொடுத்து ஆசையை கொண்டு வாழ்கின்றீர்களா, அறிவை கொண்டு வாழ்கின்றீர்களா, அல்லாஹ் தான் தேர்ந்தெடுக்கின்றார். அறிவுதான் முக்கியம் என்று நினைப்பவர்கள் சொர்க்கம் அடைகின்றார்கள். ஆசைதான் எனக்கு முக்கியம் என்று நினைப்பவர்கள் நரகத்தை அடைகின்றார்கள். இந்த ரெண்டு தன்மையும் கலந்து வாழக்கூடியவர்கள் இறைவன் அருளை பெறுகின்றார்கள், மனிதனாக வாழ்கின்றார்கள். அல்லாஹ் என்னை மனிதனாகத்தான் படைத்திருக்கின்றாய், நான் அறிவையும் சேர்த்து ஆசையும் சேர்த்து வாழ்ந்து விட்டேன், யா அல்லாஹ் நான் ஒப்புக்கொள்கின்றேன் என்று சொல்லக்கூடியவரை அல்லாஹ் மன்னித்து சொர்க்கத்தை வழங்குகின்றான். அறிவை மட்டும் பயன்படுத்தியவர்கள் மகானாகின்றார்கள். ஆசையை மட்டும் படைத்தவர்கள் சைத்தானை விட கேடாக ஆகிவிடுகின்றார்கள், மிருகத்தை விட கேடாக ஆகிவிடுகின்றார்கள். ஏனால் மிருகத்துக்கு தான் ஆசையை மட்டும்தான் கொடுத்திருக்கின்றான், அறிவை கொடுக்கவில்லை என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித படைப்பை பற்றி படைத்து சொல்லி இவருக்கு நினைத்து பார்க்காத ஒரு விஷயத்தை சொர்க்கத்தை நான் வைத்திருக்கின்றேன் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். லா யஸ்மஊன ஃபீஹா லஹ்வ இல்லா சலாமா. சலாம் சலாம் என்று சாந்தி என்பதை தவிர அந்த சோனவாதிகள் வீணான வார்த்தைகளை ஒருபொழுதும் பேசிக்கொண்டே இருக்க மாட்டார்கள். சலாம் என்ற வார்த்தை தவிர எதுவுமே வாயிலிருந்து வராது. வலஹும் ரிஸ்குஹும் ஃபீஹா புக்ரத்தம் வ அஷியா. அங்கே அவளுக்கு காலையிலும் மாலையிலும் அவளுக்கு உணவு இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினார். காலையிலும் மாலையிலும் உணவு இருக்கின்றது என்றால் சொர்க்கத்தில் இரவு பகல் இருக்கின்றதா? இல்லை.
சூரியன் சந்திரன் இருக்கின்றதா? இல்லை. எப்படி காலையை பார்ப்பது மாலையை பார்ப்பது? அல்லாஹ் சொல்லிவிட்டானே, காலையிலும் மாலையிலும் உணவு பரிமாறப்படும் என்று சொல்லி காட்டிவிட்டானே என்று நாம் சிந்தனைக்கு ஞாபகத்தில் வருகின்றது. இறைவன் மறுமையிலே சூரியனும் இல்லை சந்திரனும் இல்லை என்று சொல்லிவிட்டார். சூரியன் இருந்தால் தான் காலை மாலை, சந்திரன் இருந்தால் தான் இரவு என்பதை கண்டுபிடிக்க முடியும். அந்த நேரத்தை வைத்து எவ்வாறு கணக்கிடுவது? இது காலை உணவா மாலை உணவா என்று எவ்வாறு கணக்கிடுவது? சொர்க்கவாசிகளுக்கு எவ்வாறு கணக்கிடப்படுகின்றது என்றால், இந்த உலகத்திலே காலை எதுவோ அந்த நேரத்தை அவர்களுக்கு சொல்லி காட்டப்படும். நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தீர்கள் அல்லவா, இந்த நேரத்தில் தான் காலை, இந்த நேரத்தில் தான் மாலை, இந்த நேரத்தில் உங்களுக்கு காலை உணவு கொடுக்கப்படுகின்றது, மாலை உணவு கொடுக்கப்படுகின்றது என்று அவர்களுக்கு சொல்லி காட்டப்படும். அதை வைத்தே இது காலை நேரம், இது மாலை நேரம் என்று அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். மற்றொரு விஷயமாக, சொர்க்கத்தில் காலை மாலை என்பது உலக வாழ்க்கையில் நிகழும் ஒரு இரவு பகலை வைத்து அடிப்படையாக அவர்கள் சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது என்று ஹலரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஆயத்துக்கு விளக்கம் கொடுக்கின்றார்கள். இந்த உலகத்திலே எப்படி வாழ்ந்தீர்களோ அதுதான் காலை மாலை என்று அவர்களுக்கு உணர்த்தி காட்டப்படுகின்றது என்று சொல்லி காட்டினார். சொர்க்கத்தில் இரவு என்பது கிடையாது, பகல் என்பது கிடையாது. மற்றொரு விஷயத்தில் பார்க்கும் பொழுது எப்படி கண்டுபிடிக்கிறது? அவர்கள் என்றென்றும் சொர்க்கவாதிகள் நிரந்தரமான பிரகாசத்திலே இருப்பார்கள், ஒளிமயமான வாழ்க்கையில் இருப்பார்கள். சொர்க்கவாசிகள் என்றென்றும் இளமை மயமான வாழ்க்கையில் இருப்பார்கள். சொர்க்கவாசிகள் என்றென்றும் இன்பமயமான வாழ்க்கையில் இருப்பார்கள். ஒளிமயம் இருளே கிடையாது, இளமை மயம் முதுமையே கிடையாது, இன்பமயம் துன்பமே கிடையாது. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இறைவன் சிம்மாசனத்தில் மேல் ஒரு திரையை போடப்படும், அதுதான் அவர்களுக்கு இரவாக காட்சியளிக்கப்படும். சிம்மாசனத்துடைய திரையை அகற்றப்படும், மிக பிரம்மாண்ட வெளிச்சத்தை பார்ப்பார்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னதாக ஹலரத் சுஹைர் இப்னு முஹம்மது ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த இறைவசனத்துக்கு அழகான முறை விளக்கம் கொடுக்கின்றார். அல்லாஹ் தஆலா இவர்கள் நிம்மதியாக உறங்க வேண்டும், நிம்மதி கொள்ள வேண்டும் என்று சிம்மாசனத்தில் ஒரு திரையை போடுகின்றான். திரையை அகற்றப்படுகின்றது, அது பகலாகின்றது, சூரியனும் கிடையாது சந்திரனும் கிடையாது என்று இந்த ஆயத்துக்கு விளக்கம் அளிக்கின்றார்கள். சுஹைர் இப்னு முஹம்மது ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழகான முறை விளக்கம் அளிக்கின்றார்கள் என்றால், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ அல்லாஹ் தஆலா தயார் நிலையில் வைத்திருக்கின்றான். யாருக்காக? நன்மை செய்தவர்களுக்காக என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான்.
தூதரே, சொர்க்கத்தில் இரவு உண்டா என்று ஒரு வினா எழுப்பப்படுகின்றார்கள். அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வினா எழுப்புவதன் மூலமாக உம்மை தூண்டியது எது என்று கேட்கின்றார்கள். அப்படின்னா ஏன்பா சிந்திக்கிற இந்த கேள்வினா உங்க மண்டையிலிருந்து எப்படிப்பா உதிக்குது என்று சிலவங்களை பார்த்து கேட்போம் அல்லவா? வித்தியாசமான கேள்வினா கேட்பாங்க, எப்படிப்பா இதுனா உதிக்குது உங்க மண்டையிலிருந்து? அதே போல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த கேள்வியை எழுப்புவது உன்னுடைய எழுப்புவது மீது உம்மை எதை தூண்டியது, எது தூண்டியதின் காரணமாக இந்த மாதிரி கேள்விதான் கேட்கிற என்று கேட்கிறாங்க. உடனே அந்த சஹாபி சொல்கின்றார்கள், இந்த ஆயத்தை ஓதி காட்டுகின்றார்கள். அதற்கு பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள், அங்கு இரவும் கிடையாது பகலும் கிடையாது, எல்லாம் ஒளிமயம், எல்லாம் இன்பமயம், பிரகாசம் தான் நிறைந்திருக்கும் என்று அழகான முறையை விடை பகிர்கின்றார்கள். காலையில் மாலையின் மீதும் மாலை காலையின் மீதும் கலந்திருக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். காலை மாலையின் மீதும் மாலை காலையின் மீதும் கலந்திருக்கும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அழகான முறை விளக்கம் கொடுக்கின்றார்கள். உலகத்திலே தொழுகையில் ஈடுபட்டவர்கள், நன்மையில் ஈடுபட்டவர்கள், அந்த அடிப்படையிலே அவர்களுக்கு இது காலை மாலை என்று காண்பிக்கப்படும் என்றும் சொல்லி காட்டினார். தில்கல் ஜன்னத்துல்லதி நூரிசு மின் இபாதினா மன் கான தகியா. இத்தகைய சொர்க்கத்துக்கு நாம் அடியார்களை தக்வா பயபக்தி உடையவர்களை வாரிசாக்கியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். இப்படிப்பட்ட அருமையான சொர்க்கம் இருக்கின்றதல்லவா? இந்த சொர்க்கத்துக்கு யார் வாரிசு? தக்வா இறைபக்தி உடையவர்களை நாம் வாரிசாக்கி விட்டோம் என்று இந்த ஆயத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லி பெருமைப்படுத்துகின்றான். ஹலர் சைது பின் அர்க்கம் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், சைலபா பின் ஹாரிஸ் என்னும் யூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கேட்கின்றார்கள், காசிமின் தந்தை அவர்களே, சொர்க்கவாசிகள் சாப்பிடுவார்களா என்று கேட்கின்றார்கள். ஆம், சாப்பிடுவார்கள். 100 நபர் சாப்பாட்டை ஒரு நபர் சாப்பிடுவார். சொர்க்கவாதியுடைய உணவு இந்த உலகத்திலே 100 நபர்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு ஒரு நபர் சாப்பிடுவார். 100 நபர் குடிக்கக்கூடிய தண்ணீரா நீர் ஆகாரத்தை ஒரு நபர் குடிப்பார். 100 பேர் தாம்பத்திய வாழ்க்கை வாழக்கூடிய சக்தியை அல்லாஹ் தஆலா ஒரு நபருக்கு கொடுக்கின்றான் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். அந்த யூதர் உடனே கேட்கின்றார், இந்த உலகத்திலே ஒரு நபர் சாப்பிட்ட ஒரு நபர் இந்த உலகத்திலே நாறி போய் விடுகின்றோம்.
பைத்துல் ஹலாக்கு சென்று நாறி போய் இந்த உலகமே இருக்கின்றது, அங்காங்கே சிறுநீரும் மலஞ்சலமும் கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள், இந்த உலகத்தில் நாரடித்துக் கொண்டிருக்கின்றார்களே, ஒரு நபர் 100 நபருடைய உணவை சாப்பிட்டால் அந்த சொர்க்கமே நாறி போகாதா என்று கேட்கின்றார். உடனே பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள், யூதரே, அங்கே சாப்பிடக்கூடிய உணவு வேர்வையாக கஸ்தூரியாக வெளியேறிவிடும். இந்த உலகத்திற்கும் மறுமை உலகத்திற்கும் வித்தியாசம் என்ன? இந்த உலகத்தில் மலம் ஜலம் நாறிவிடும், மறுமையிலே மலம் ஜலம் இருக்காது, வேர்வை துளியாக கஸ்தூரி மணமாக வெளியேறிவிடும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். இப்படியா சொர்க்கவாதிகளை அல்லாஹ் தஆலா புனிதப்படுத்தியிருக்கின்றான். அவர்கள் உமிழ மாட்டார்கள், மூக்குச்சளியை சிந்த மாட்டார்கள், வேர்வை துளி மணமாக இருக்கும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லியதாக அறிவிப்பாளர் ஹலரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள். புகாரி ஷரீஃபிலே 32 45 ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாக இருக்கின்றது. மற்றொரு விஷயத்தில் சொர்க்கவாசிகள் நோய்வாய்ப்பட மாட்டார்கள், முகச்சளியோ உமிழ்நீரோ உமிழ மாட்டார்கள், நோய்வாய் எதுவுமே ஏற்படாது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரியில் 32 45 ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸா இருந்து கொண்டிருக்கின்றது. மற்றொரு விஷயமாக பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள், சொர்க்கத்திலே 2 சொர்க்கம் இருக்கின்றது, அவற்றின் பாத்திரங்கள் இதர பொருட்கள் யாவும் வெள்ளி அல்லால் ஆனவை என்று சொல்லி காட்டினார். மற்றொன்று 2 சொர்க்கம் இருக்கின்றது, அதன் பாத்திரங்கள் இதர பொருட்கள் எல்லாம் தங்கத்தால் ஆனவை என்று சொல்லி காட்டினார். அங்கே சாதாரண கடைசி நிலையில் நுழையக்கூடிய ஒரு சொர்க்கவாதிகளுக்கு 10,000 வேலையாட்கள் கொடுக்கப்படும் என்று சொல்லி காட்டினார். சாதாரண ஆட்கள் 10,000 ஊழியர்கள் பணிவிடை செய்யக்கூடிய காத்திருப்பார்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். உயர்ந்த தரஜாக்கள் எண்ணவே முடியாது, சைதாக்கப்பட்டவர்கள் நினைச்சு கூட பார்க்க முடியாது, அவ்வளோ அவங்களுக்கு அந்தஸ்து உயர்வு. இபாதத்திலே நீங்கள் எந்த அளவுக்கு தரஜாக்களை உயர்த்து கொண்டே போகின்றீர்களோ, அல்லாஹ்வை நெருங்கிக் கொண்டே இருக்கின்றீர்களோ, அதுக்கு தக்கன அல்லாஹ் தஆலா தரஜாக்களை உயர்த்தி கொண்டே இருக்கின்றான், சொர்க்கத்தினுடைய தரஜாக்களை உயர்த்தி கொண்டே இருக்கின்றான். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள், சொர்க்கவாசிகளுடைய கையில் 2 தட்டுகள் இருக்கும், ஒன்று தங்கத்தட்டு, மற்றொன்று வெள்ளித்தட்டில் சாப்பிட்டுக் கொண்டிருப்பார்கள் என்றும் சொல்லி காட்டினார்.
சொர்க்கவாசிகள் உணவு காலையில் மாலையில் மட்டும் தானா? காலையில் மட்டும் மாலையில் மட்டும் தானே அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கின்றானா? இல்லவே இல்லை. அவரை சுத்தி தட்டுகள் பறந்து கொண்டே இருக்கும். நினைத்த நேரத்தில் கனி வர்க்கங்களும் நினைத்த நேரத்தில் பட்சிகளின் இறைச்சிகளும் கொடுத்து கொண்டே இருக்கும். தம் கண் முன்னாலே இன்பத்தை அனுபவிப்பார்கள், அல்லாஹ்வின் முழு அருளையும் அனுபவிப்பார்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். வதில்கல் ஜன்னத்து ஊரிஸ்துமுஹா பிமா குன்தும் தஅமலூன். நீங்கள் செய்து கொண்டிருந்த நன்மை செய்த காரணத்தினால இந்த அளவுக்கு உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா கூறுவான். லகும் ஃபீஹா ஃபாக்கியத்துன் கஸீரத்தும் மின்ஹா தஅக்குலூன். உங்களுக்கு அதில் ஏராளமான கனி வர்க்கங்களும் உள்ளன, அவற்றிலிருந்து நீங்கள் உண்ணுக்கொண்டே இருங்கள் என்றும் அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொண்டிருக்கின்றான். காலையில் மாலையில் மட்டும் உணவல்ல, நினைத்த நேரத்திலும் உண்ணக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தருகின்றான் என்றால் அப்படிப்பட்ட சொர்க்கம் நமக்கு கிடைக்க என்றென்றும் நாம் அமல் செய்ய வேண்டும். ஒருபுறம் நஃப்சு, மறுபுறம் இப்லீசு, இரண்டுக்கும் நடுநிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வாழ்க்கையில் நன்மையான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து வாழ்ந்தோம் என்றால் அல்லாஹ் தஆலா நமக்கு சொர்க்கத்தை பரிசாக தருகின்றான். தீமையான வாழ்க்கையை வாழ்ந்தோம் என்றால் அல்லாஹ் மன்னித்தால் மன்னிப்பு உண்டு, மன்னிக்க முடியாது என்று நாம் சொல்வதற்கு யாரும் தயாராக இல்லை. அல்லாஹ் ஒரு காரணத்தை போதும் ஒரு மனிதனுக்கு ஏதாவது வாழ்நாட்டில் நன்மையை செய்திருக்கின்றானா என்று அவனுடைய கருணையின் வெளிப்பாடு, நன்மை செய்திருக்கின்றாரா என்று அவன் பார்க்கின்றான். எந்த நன்மையும் கடுகளவு கூட நன்மை செய்யவில்லை என்றால் வேற வழி இல்லைப்பா, உனக்கு எப்படி புரட்டி பார்த்த உன் ஏழை புரட்டி பார்த்துட்டேன், கடுகளவு கூட நன்மை செய்யலையே, ஒரு தீமை செய்தவன் இப்போ தடுக்க கூட இல்லையே, நீ தீமை செஞ்சுட்டே இருக்க, ஆனா அடுத்தவன் தீமை செய்யறதை தடுக்க கூட இல்லையே என்று அல்லாஹ் தஆலா அப்பதான் கடைசியில் நரகத்துக்கு போகின்றான் என்றால் அவனுடைய கருணையை நாம் எவ்வளோ புகழ வேண்டும். ஆகவே அல்லாஹ்வின் கருணையின் மீது ஆதரவு வைத்து, யா அல்லாஹ் எங்களுக்கு மீது கருணையை பொழிவாயாக, யா அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை நாடுவாயாக, நாங்கள் சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தொழுகவில்லை யா அல்லாஹ், உன் அருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தொழுகின்றோம் யா அல்லாஹ், எங்கள் அருளை பரிபூர்ணமான அருளாக எங்களுக்கு தந்தருள்வாயாக, எங்கள் அமலை பரிபூர்ணமான அமலாக ஏற்றுக்கொள்வாயாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் பில் குர்ஆனில் அஸீம் வ நஃபனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி திக்ரில் ஹக்கீம் இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் மலிகுன் கரீம் ரஊஃபுர் ரஹீம் ரப்புன் ஹலீம்.